F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சிவப்பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவுடைய பொதுக்குழுவுல விஜய் அவர்கள் முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகாக கரூர் சம்பவம் நடந்த பிறகாக பேசியிருக்கிறாரு. இந்த சம்பவத்திற்கு பிறகாக அவருடைய பேச்சை எப்படி சார் பாக்குறீங்க?
விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரெட்டாரிக்கா தான் நான் முழுக்க முழுக்க பார்க்கிறேன். ஒரு விஷயம் அதுல வந்து முழுக்க முழுக்க இந்த பதினான்கு நிமிட உரையும் முதல்வர் அவர்களையும் திமுக அரசையும் விமர்சனம் செய்வதற்காகவே இந்த பேச்சு வந்து இருந்ததாக தான் நான் பார்க்கிறேன். கடைசி வரியில மட்டும்தான் அரசியல் பேசினார். அரசியல் பேசினார்னா என்ன, கூட்டணி பற்றியோ இல்ல அவங்க அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பத்தி பேசினாரு. பட் மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முதல்வரையும் திமுகவையும் குறை சொல்வதற்காக மட்டும்தான் விஜய் அந்த மேடையை பயன்படுத்தி கொண்டார். எத்தனையோ முக்கிய விவகாரங்கள் இருந்தும் அதை பற்றியெல்லாம் விஜய் பேசவில்லை. அது அது வந்து கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை பேசிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் எஸ்ஐஆரை பத்தி பேசியிருக்கலாம். கோயம்புத்தூரில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை பத்தி பேசியிருக்கலாம். ஆஹ் அப்படி இல்லாம இன்னும் வேற நிறைய பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் இன்று நடந்து கொண்டிருக்கிறன்னா அதை பற்றி எல்லாம் பேசியிருக்கலாம். அதை பற்றி எல்லாம் விஜய் அவர்கள் பேசவில்லை. முழுக்க முழுக்க கரூர் சம்பவத்தில் தவெகவுக்கும் அந்த சம்பவத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அந்த சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததற்கும் தவெகவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. தவெகவுக்கு பொறுப்பும் இல்லை. எல்லா பொறுப்பும் அரசாங்கத்திடம்தான் இருக்கிறது, எல்லா தவறும் அரசாங்கத்திடம்தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தோனியில தான் விஜய் அவர்கள் வந்து நேற்று முழுக்க முழுக்க அவருடைய உரை இருந்தது. இதுல விஜய் பேசுறது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த taking the fight into D M K தான். முழுக்க முழுக்க எனக்கும் திமுகவுக்கும் தான் இந்த ஃபைட்டு, அதிமுக பாஜக கூட்டணிலாம் என்ன சொல்றது கான்டெஸ்ட்லேயே இல்லைங்கிற மாதிரி தான் விஜய் வந்து பேச வர்றாரு. பட் அது எப்படிங்கிறது போக போக தான் தெரியும். அதிமுகவை நீங்க அவ்வளவு சுலபமா வந்து அதிமுக போன்ற ஒரு முப்பது சதவீதம் வைத்திருக்கக்கூடிய கட்சியை ஸ்லைட் பண்ணிட்டு நீங்க அவ்வளவு ஈஸியாலாம் தேர்தலில் வந்து நீங்க ஜெயிச்சிட முடியாது, தேர்தலில் நின்ற முடியாது. அதுக்கு அதுக்கப்புறம் வருவோம். ஸோ இப்போ விஜய் என்ன ப்ரொஜெக்ட் பண்றாருன்னா, கரூருக்கு பிறகு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா கரூருக்கு முன்னால என்ன ஸ்டாண்ட்ல இருந்தோமோ அதே ஸ்டாண்ட்ல தான் இப்ப இருக்கிறோம். கரூர் விஷயத்தினால எங்களுக்கு வந்து ஒரு கூட்டணிக்கு போக வேண்டிய அவசியமோ இல்ல திமுகவினுடைய விமர்சனத்தை குறைக்க வேண்டிய அவசியமோ எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. மாறாக வந்து கரூர் சம்பவம் வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது, மக்கள் எங்களை இன்னும் நம்புகிறார்கள் அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுக்கறதுக்கு தான் விஜய் அந்த மீட்டிங்ல வராரு. ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல விஜய் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்க வேண்டும். ஒரு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கணும். முதல்வருடைய சட்டமன்ற பேச்சை பேசுறாரு. ஆமா, சட்டமன்ற பேச்சு ஒன் சைடடா இருந்தது, நான் ஒத்துக்கிறேன்.
அதுல விஜய் டிஃபெண்ட் பண்றதுக்கு அங்க யாருமே இல்லாத இடத்துல முதலமைச்சர் பேசினார் சட்டமன்றத்துல.
ஆனா அதை பத்தி இவர் எதுவும் சொல்லல.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன்.
ம், ம்.
அப்போ முதல்வர் சொன்னார்ல, ஏழு நிமிஷம் ஏழு மணி நேரம் லேட்டா வந்ததுதான் காரணம். அதை பத்தி விஜயோட பதில் என்ன?
ம். நிச்சயம்.
நாங்க கொடுத்த எட்டு கண்டிஷனோ பத்து கண்டிஷன்ல ஒரு கண்டிஷன் கூட ஃபாலோ பண்ணலன்னு முதலமைச்சர் சொன்னாரு. அதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன? நீங்களும் பிக் அண்ட் சூஸ் தான் பண்றீங்க, முதலமைச்சரும் பிக் அண்ட் சூஸ் தான் பண்றாரு. அப்ப நடுவுல என்ன ஆகுதுன்னா, இப்ப அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பத்தி யாருமே கவலைப்படல. இவரு ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, இவர் ஒன்பது மணி நேரம் அழுதாரு, மோ உங்க வீட்டுல யாராவது இருந்தா முப்பது நாள் நாங்க வெளியில வரோமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சி வந்து நீங்க எப்படி வேணாலும் பேசிட்டு போலாம். ஆனால் விஜய் அவர்களுடைய பேச்சு வந்து முழுக்க முழுக்க அரசியல் பேச்சாகவும், எங்களுக்கு வந்து கரூர் சம்பவத்துல எந்த ஒரு தொடர்பும் இல்லை, நாங்க அதற்கு பொறுப்பில்லை அப்படின்னு அந்த பொறுப்பை தட்டி கழிக்கும் விதமாக தான் விஜய் அவர்களுடைய பேச்சு முதல்ல இருந்தது. முதல். ரெண்டாவது, மற்ற விஷயங்களை பற்றியும் விஜய் அவர்களுடைய பேச்சில் இருந்திருக்க வேண்டும்.
ம், ம்.
ஆனா இப்ப என்னன்னா, இவர் வந்து எங்க மேல எந்த தவறுமே இல்லைன்னு விஜய் சொல்றாரு. அரசாங்கம் என்ன சொல்லுது? எங்க மேல எந்த தவறுமே இல்லை. அப்ப உண்மை எது? இதுக்கு நடுவுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளிந்து கொண்டு தானே இருக்கணும். அப்ப இவங்க ரெண்டு பேருமே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சி நேற்று வந்து அந்த இரங்கல் தெரிவிச்சது எல்லாம் கரெக்ட். பட் விஜய் அவர்கள் இன்னொன்னும் பேசியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, நம்ம கட்டுப்பாட்டுல இருந்தோ கட்டுப்பாட்டுல இல்லாமையோ நடந்து போச்சு. என்னோட ரசிகர்கள் இன்னும் இன்னும் பொதுக்கூட்டங்களுக்கு வரும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். என்னோட காரை ஃபாலோ பண்ணக்கூடாது, என்னோட வெஹிக்கிளை ஃபாலோ பண்ணக்கூடாது. நான் ஏர்போர்ட்டுக்கு வந்தேன்னா அங்க வந்து நீங்க வந்து மாப் பண்ணக்கூடாது. நான் வர்ற இடங்கள்ல பொறுமையா இருந்து என்னை பார்த்துட்டு போங்க, மரத்துல ஏறாதீங்க, எலக்ட்ரிக் போல்ல ஏறாதீங்க, இதெல்லாம் எதுவுமே சொல்லல. அப்ப என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி மாப் மென்டாலிட்டி ஆஃப் his ஃபேன்ஸை விஜய் விரும்புறாரோ, அதுதான் அவருடைய பலம் என்று விஜய் நினைக்கிறாரோ அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழுது.
ம், ம். குறிப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் அவதூறு பரப்புகிறார்னு ரொம்ப காட்டமா சொல்றாரு. அந்த இடத்துல இப்பவும் நான் டிஎம்கே வர்சஸ் டிவிகே அந்த ஸ்டாண்டர்ட்ல தான் நிக்கிறேன்றத அதுல உறுதிப்படுத்துறாரா சார்?
ஆமா, அவருக்கு என்னன்னா டிஎம்கே வர்சஸ் டிவிகேவா அதை கொண்டு போனா மட்டும்தான் அவரை பத்தி எல்லாரும் பேசுவாங்க.
ம், ம்.
சி அவர் வந்து பாஜகவை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாரு, அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன்றாரு. ஏன்னா எல்லா கட்சியும் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட எதிரி யாருன்னு மக்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ம், ம், ம்.
அதனாலதான் விஜய்ல எல்லாருமே எப்படி பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரூலிங் பார்ட்டி யார் இருக்காங்களோ புதுசா வர்றவங்க குறிப்பா ரூலிங் பார்ட்டியை குறி வச்சுதான் தங்களுடைய அரசியலை வந்து அவங்க ஆரம்பிப்பாங்க, அரசியலை பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் விஜய் பண்ற மாதிரி நான் பாக்குறேன். ஸோ அவருக்கு என்னன்னா, நான் வந்து அலையன்ஸ்க்கு வரமாட்டேங்கிறத இதன் மூலமாகவும் சொல்றாரு. டிவிகே வர்சஸ் டிஎம்கே, டிவிகே தலைமையில தான் கூட்டணி, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அந்த ரெசல்யூஷன்ஸ் பாஸ் பண்றதின் மூலமாக அவர்கள் சொல்ல வருவது என்னன்னா, கூட்டணி இல்லை, எங்க தலைமையில தான் கூட்டணி. இது வந்து டிஎம்கே வர்சஸ் டிவிகே ஃபைட்டா இருக்கும். அது ரெட்டாரிக் தான்.
ம், ம்.
அது வந்து டிஎம்கே வர்சஸ் டிவிகே ஃபைட்டா இருக்க போதா, இல்ல டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே வர்சஸ் டிவிகேவா இருக்க போதாங்கிறதெல்லாம் போக போக தெரியும், ரிசல்ட்ஸ்ல தான் தெரியும். இவங்க வந்து பயங்கரமா கிளைம் பண்றாங்க. அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரெட்டாரிக் தான். என்ன சொல்றது, அரசியலுக்காக, மக்களை கவருவதற்காக, தங்களுடைய அந்த பலத்தை காட்டிக் கொள்வதற்காக அவர்கள் பேசுகின்ற வார்த்தையை தவிர அதுக்கு வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ்லாம் நம்ம கொடுக்க வேணாம். சரி, தினகரனும் சொல்லியிருக்காரு அப்படிதான் இருக்கும்னு. அதெல்லாம் போக போக தான் தெரியும்.
ம், ம்.
ஏன்னா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா தேர்தல்லையுமே வந்து ஒரு இருபது முப்பது நாளைக்கு முன்னாலதான் அந்த மூடே செட்டின் ஆகும். So everything depends on alliances எப்படி இருக்க போகுது, இன்னைக்கு இருக்கிற அலையன்சஸே இருக்க போகுதா, இல்லை கூட்டணி கட்சிகள்ல மாற்றம் இருக்குமா, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான மனநிலை எவ்வளவு இருக்கிறது, மார்ச்ல எப்படி இருக்கும், இது ஏறுமா இல்லை இறங்குமா, இன்னொன்னு கேண்டிடேட் செலெக்ஷன்லாம் எப்படி பண்ண போறாங்க, விஜயோட கேண்டிடேட் செலெக்ஷன்ஸ் எப்படி இருக்க போகுது, விஜய் எங்க கண்டெஸ்ட் பண்ண போறாரு, ஒரு சதன் தமிழ்நாட்டுல கண்டெஸ்ட் பண்ண போறாரா இல்லை நார்தன் தமிழ்நாட்டுல கண்டெஸ்ட் பண்ண போறா, இது எல்லாத்தையும் பொறுத்ததுதான் ரிசல்ட்ஸ் இருக்கும். அது வந்து டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்னு விஜய் சொல்லிட்டதுனாலே அது டிஎம்கே வர்சஸ் டிவிகேவா ஆயிடாது.
ம், ம்.
அது எப்படி இருக்குங்கிறது போக போக தான் நமக்கு தெரியும்.
ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சு வந்து இதற்கு முன்பாக அந்த ட்வீட்டே வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒன்றாகவும் புரட்சி வெடிக்கணும்லாம் சொல்லியிருந்தாரு. நேற்றைய பேச்சு நீயும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் ஒத்துக்கு ஒத்த சண்டைக்கு வான்ற மாதிரி அதுவுமே வந்து ஏதோ உணர்ச்சி தூண்டுற மாதிரியான பேச்சா இருக்குது ஒன்றும் பார்க்க முடியுது சார்.
இல்ல, அவருக்கு தெரிஞ்சதை அவர் பண்றாரு,
ஆனா அது தலைமைக்கு பாதிப்பா ஆகாதா சார்?
நிச்சயமா ஆகும்.
ம், ம்.
அதை புரிந்து கொள்ள வேண்டியவர் விஜய் தான்.
ம், ம்.
சி ஆதவ் அர்ஜுனா பேச்சுல ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினார்னா நாலு நிமிஷம் பேச்ச பேச்ச ஃபேக்ட் செக் பண்ண வேண்டியதா இருக்கு.
Okay, okay.
அவ்வளவு தவறுகள் இருக்கிறது.
ம், ம்.
அவருக்கு தமிழ் உச்சரிப்பு கூட சரியா வரல.
ம், ம்.
அவர் முதல்ல பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்து பேசணும்னு நினைக்கிறேன் நான். அவர் இஷ்டத்துக்கும் போற போக்குல வந்து ஒரு மேடையில ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்துல, இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியில இப்படி போன்ற ஒரு பேச்சுகளை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது வந்து அந்த கொம்பு சீவி விடுறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிதான் ஆதவ் அர்ஜுன் முதல்ல இருந்தே பண்ணிட்டு இருக்காரு. இதை ஏன் விஜய் அவர்கள் இந்த ஆட்டிடியூடு இந்த பிஹேவியர் எல்லாம் என்கரேஜ் பண்றாருன்னு எனக்கு புரியல. ஆதவ் அர்ஜுனாக்கு முன்னால ஒருத்தர் பேசினார், அருண்ராஜ்ன்னு சொல்லிட்டு. அவர் எவ்வளவு அவர் பேசினதுலயும் தவறுகள் இருக்கு.
ம்.
அவர் இந்த மாதிரி பேசினாரா?
இல்ல.
அதுக்கு முன்னால் நிர்மல் குமார்னு ஒருத்தர் பேசினார், அவர் எப்படி பேசினார்?
அவர் சரியான அந்த நிலைப்பாட்டை.
புஸ்ஸி ஆனந்த் எப்படி பேசினார்?
ம்.
வெங்கட்ராமன் எப்படி பேசினார்? அப்போ ஆதவ் அர்ஜுன் மட்டும் ஏன் இப்படி பேசுறாரு?
ம், ம், ம்.
சி முதல்ல ஆதவ் அர்ஜுன் வந்து நான் டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணேன், என்னை விட அதிமுகவை தெரிஞ்சவங்களே யாரும் இருக்க முடியாதுன்னு பேசுறதெல்லாம் முதல்ல நிறுத்திக்கணும்.
ம், ம், ம்.
அவர் ஒன்றும் பெரிய பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இல்லைங்க. அவர் வந்து தன்னுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறத அறிஞ்சுதான் இவங்க பேசணுமே தவிர, சி அவர் வந்து மேடை கிடைச்சிருச்சு, அவர் வந்து எதிர்பார்க்கல இப்படிப்பட்ட ஒரு கட்சியில அவரை பொதுச் செயலாளர் ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வ- வர வரைக்கும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நிறைய அவதூறுகளை தான் பேசுகிறார். நேற்று பேசினதுல கூட நிறைய ஃபேக்ட் செக் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
ம், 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 ம்.
அதிமுக பத்தி அவருக்கு என்ன தெரியும்? இதுல கஷ்டம் என்னன்னா அதிமுக இன்னும் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேன். சி ஆதவ் அர்ஜுன் வந்து தங்களுடைய தன்னுடைய பேச்சை அவர் குறைத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா விஜய் தலையிட்டு அஹ், வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா இது அஹ், ரசிகர்களுக்கு இது வந்து உற்சாகத்தை கொடுக்கும். ஆனால் நடுநிலையா இருக்கிறவங்களுக்கு வந்து ஆதவ் அர்ஜுன் பேச்சு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களை விஜயிடமிருந்து அந்நியப்படுத்தி விடும்.
ம், ம். சார், ஆனா ஆதவ் அர்ஜுனா மேடையில பேசக்கூடிய அந்த கணம் வந்து உயர்நீதிமன்றத்துல ஆதவ் அர்ஜுனுடைய வழக்கறிஞர் வந்து அந்த ட்வீட்டுக்கு பதில் அளிக்கிறாரு.
ம். ஆமா.
உடனே நாங்க டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஏன் சார் விஜய் வந்து இதை வந்து கட்டுப்படுத்தலாம்ல?
இல்ல, அ- அதுதான் கேள்வி.
ம், ம்.
விஜய் வந்து ஏன் வந்து, ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் போன்ற ஒரு பொதுச் செயலாளர் கிட்டத்தட்ட இருபது நாள் தலைமறைவுல இருக்கிறார். அதை பத்தி அந்த கட்சியில யாரும் கவலைப்படல.
ம்.
ஆதவ் அர்ஜுன் வந்து கிட்டத்தட்ட மேடையில வந்து வம்பிழுக்கிற மாதிரி பேசுறாரு.
ம், ம், ம்.
சி நீங்க வந்து திமுகல இந்த மாதிரி வம்பிழுக்கிற மாதிரி பேசுறது ஆள் இல்லையான்னு கேட்டா இருக்கிறாங்க. இதை விட கேவலமாவும் பேசுவாங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் பொதுக்கூட்டங்கள்ல நடக்கும். ஒரு பொது மேடைகள்ல இப்ப துரைமுருகன் இந்த மாதிரி பேசினா நீங்க ஒத்துப்பீங்களா? இல்ல அதிமுகல ஒரு நத்தம் விஸ்வநாதனோ இல்ல ஒரு சி வி சண்முகமோ இது போன்ற விஷயங்களை பேசினால் ஏற்றுக்கொள்வோமா? உடனடியே கிரிட்டிசைஸ் பண்ணுவோம்ல. அப்ப ஆதவ் அர்ஜுனுக்கு மட்டும் எங்க இருந்து வந்து வந்தது அந்த ஸ்பெஷல் பவர்ஸ்? ஸோ விஜய் கட்சியினர் வந்து இதை வந்து தலையிட்டு விஜய் என்ன பண்ணோம்னா இதை இமீடியட்டா ஸ்டாப் பண்ண. அவர் இப்படியே பேசி கொண்டு போவது வந்து சரி கிடையாது. சரி, அவர் சொல்றாருல முப்பது நாள் எங்க தலைவர் வெளிலே வரல. நீங்க எங்க சார் போயிருந்தீங்க?
ம், ம்.
நீங்க தேராதூன் போனீங்க, டெல்லிக்கு போனீங்க. சி அவர் வந்து அவரை வந்து ஒரு பெரிய என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் அரசியல் தெரியும், இவங்களுக்கு மட்டும்தான் அரசியல் வியூகங்கள் தெரியும்லாம் பேசுறது வந்து நியாயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. இவர் வந்து one of the advisers, one of the strategist of the டிஎம்கேவா இருந்தாரே தவிர இவர் மட்டும் தனிப்பட்ட முறையில ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி டிஎம்கேவை ஜெயிக்க வச்சதெல்லாம் கிடையாது. அவர் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி எல்லாத்தையும் பெரிய இதுவா பேசிட்டு இருக்காரே தவிர, சி அவர் கட்சிக்குள்ள இருந்தாரு, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேமிலியோட மெம்பர்ஸோட ரொம்ப க்ளோஸா இருந்தாருங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேல இது என்ன ஆகும்னா, அப்ப திமுகவுல நீங்க இருந்தீங்க, திமுகவுல ஏதோ பதவி உங்களுக்கு கொடுக்கல, திமுகவுல உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்துச்சு, அதனாலதான் நீங்க திமுகவை எப்படி எதிர்க்கிறீங்களோ அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை வந்து வெளியில கொண்டு வரக்கூடாது.
ம், ம். ம், ம், ம்.
அது அரசியலுக்கு நல்லதல்ல. Unless you are Vijay or you are Jayalalithaa or your Stalin or your Karunanidhi. இந்த டாப் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அடுத்தவங்களை வெஞ்சன்ஸா பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சாலும் ஓரளவுக்கு மக்கள் ஏத்துப்பாங்க. செகண்ட் இன் கமாண்டாண்டா இருக்கிறவங்களெல்லாம் வெஞ்சன்ஸ்ல பேசுனீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க அரசியல்ல முன்னேற முடியாது.
தவெக முழு வீச்சோட திமுகவை எதிர்க்க தயாரா தயாராகி விட்டதா பாக்குறீங்களா சார் நீங்க?
இல்ல, அவங்களுக்கு வேற வழி இல்லைங்க. அவங்க வந்து முழு வீச்சுலன்னா அவங்களுக்கு முதல்ல கிரவுண்ட்ல ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாங்க.
ம், ம். ம்.
கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அந்த ஸ்ட்ரக்சர் இல்லைன்னு நமக்கு எல்லாம் வெளிப்படையா தெரியுது. ஆனாலும் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல, ஆனா நான் ஒரு விஷயம் ஒத்துக்கிறேன், முதல் தேர்தலில் வந்து பெரிய அளவுல ஸ்ட்ரக்சர் இல்லைனாலும் உங்களுக்கு வர வேண்டிய ஓட்டுகள் வந்துடும். ஏன்னா முதல் தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகள் உங்களுக்கு வரப்போறது வந்து உங்களோட சப்போர்ட் பேஸ்ல இருந்து இளைஞர்களினுடைய வாக்கு, உங்க ரசிகர்களினுடைய வாக்கு, அப்புறம் கொஞ்சம் நடுத்தர வயது உள்ளவர்களினுடைய வாக்கு.
ம்.
அப்ப பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஸ்ட்ரக்சரோட உதவி எப்ப தேவைப்படும்னா இருபத்தாறுக்கு பிறகு தேவைப்படும். அடுத்த எலெக்ஷன்ல நீங்க இந்த what ever you got அதை சஸ்டைன் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் தேவைப்படும். அந்த ஸ்ட்ரக்சர் தான் உங்ககிட்ட இருக்கான்னு கேள்வி. இப்போதைக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு தவைக்காக. ஆனா அவங்க வந்து பெரிய லெவல்ல அதை கிளைம் பண்றாங்க, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணலாம். பட் ஆனா கள நிலவரம் ஆஸ் we speak என்ன சொல்லுது? அதுக்காக தான் சொன்னேன், எலெக்ஷனுக்கு போற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா திமுக வர்சஸ் அதிமுக வர்சஸ் தாவேக்காவா தான் இந்த ஃபைட் இருக்கும் நான் நான் சொல்லுவேன்.
ம், ம், ம்.
ஏன்னா இன்னமும் அதிமுக வந்து ஸ்ட்ராங்கான கட்சி தான். கிட்டத்தட்ட இருபத்தைந்துல இருந்து முப்பது சதவீத வாக்குகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். திமுகவிடம் முப்பது சதவீத வாக்கு, முப்பத்தைந்து சதவீத வாக்குகள் இருக்கிறது. உங்ககிட்ட என்ன சதவீத வாக்குகள் இருக்கிறதுன்னே யாருக்கும் தெரியாதுல்ல. அடுத்த எலெக்ஷன்ல தானே அது தெரியவே வரும். ஸோ அப்போ இவங்க அந்த அந்த போஸ்டரிங் பண்றது எதுக்குன்னா, எங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டின்னும் போது மூணாவதா அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ இங்க இடம் இல்லை. ஒண்ணு திமுக ஜெயிக்கும், இல்ல நாங்க ஜெயிப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஒண்ணு நாங்க எதிர்கட்சியா இருப்போம், இல்ல அவங்க எதிர்கட்சியா இருப்பாங்க. யாராவது இதுல எங்க ரெண்டு பேருக்குள்ளதான் ஆளுங்கட்சி யாராவது ஒருத்தர் வருவோம், எங்களுக்குள்ளதான் போட்டின்னு சொல்றது வந்து ஒரு ரெட்டாரிக், பொலிட்டிக்கல் ரெட்டாரிக், இன்னொன்னு ஸ்ட்ராட்டஜி தான், வேற ஒன்றும் இல்லை.
பாஜக தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து தெளிவா சொல்லி இருக்கிறாரு, தவெக வெர்சஸ் டிஎம்கேன்னு களம் இருக்காது அப்படின்னு பதிலளிச்சிருக்கிறாரு சார். எப்படி சார்?
இல்ல, அப்புறம் அது அது நியாயமான விஷயம்தான்.
ம், ம்.
அது தவெக வர்சஸ் டிஎம்கேன்னு இருக்காதுங்கிறது தெரியுதுல. அதிமுக பிஜேபி நீங்க எப்படி டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்க?
இல்ல சார், பாஜகவே தவெகவை விரும்பினதா தானே நம்ம பார்த்தோம்.
உண்மைதான்.
ம்.
பாஜக மட்டும் இல்ல, பாஜக அழைச்சிட்டே இருந்தாங்க.
ம். ம், ம், ம்.
கொடிகளை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டாங்கன்னு சொன்னாங்க. பட் நேத்து அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் தானே பதில் சொல்லியிருக்காங்க.
அப்போ வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, தவெக தனித்து தான் போட்டியிடும் அப்படின்ற மனநிலை.
அதை முதல்ல புரிஞ்சிட்டு இருக்கணும்ன்ற.
ம், ம், ம்.
கரூர் எதுவும் சேஞ்ச் பண்ணலன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சுது.
Okay, okay.
C Vijay வந்து கட்சியை ஆரம்பிச்சது எதுக்குன்னா அவர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு. அவர் சினிமா விட்டு அரசியலுக்கு வர்றது எதுக்குன்னா முதலமைச்சர் ஆகணும்னு. அவர் முதலமைச்சர் ஆகிறத விட்டுட்டு இன்னொருத்தரை இன்னொரு கட்சியை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குவதை அவர் எப்படி விரும்புவார்? ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்துக் கொண்டவர் எப்படி இன்னொரு கட்சிக்கு வந்து அந்த கூட்டணியில ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா கூட அவர் இருப்பாரு, அப்படியே அந்த பதவி கொடுத்தா கூட. ஸோ பேசிக்கலா விஜயோடைய இண்டிபெண்ட் ஸ்ட்ரென்த்து, இண்டிபெண்ட் சப்போர்ட் என்னன்னே தெரியாம போயிடும் அலையன்ஸ்க்கு போனா. அதனாலதான் அவர் போக மாட்டாருங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனா இப்போ விஜய் அவர்களே அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்காரு. ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிறது வந்து இது முதல் முறை சொல்லலை, ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது முறை அவங்க ஏன் ரிப்பீட் பண்றாங்கன்னா இந்த அலையன்ஸ் டாக்ஸுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும், எங்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ பாஜகவும் அதிமுகவும் புரிந்து கொள்வது மட்டுமில்லாமல் புரிந்து கொண்டு தங்களுடைய வேலையை அவங்க ஆரம்பிக்கணும். அவங்க போய் கிரவுண்ட்ல பண்ண வேண்டிய வேலையை அவங்க பண்ணணும். அதை விட்டுட்டு தவெக வந்துடும், அவங்க வந்துருவாங்க, இவங்க வந்துருவாங்கன்னு அவங்க இதையே வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருந்தால் அவங்களுக்கு என்ன ஆகும்னா அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துடும். அவங்களால வந்து போய் அவங்களோட ஓட்டர்ஸை ரீச் பண்ண முடியாது.
நிச்சயமா சார். தற்கால அரசியல் சூழ்நிலையில இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளை உங்கள் முன் வைத்தேன்.
ம்.
அது எல்லாருக்குமே மிக தெளிவா பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம் சார்.
நன்றி.